அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில பதினெட்டாவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடலுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவன் பொருளீட்ட கருதி பிரிந்து செல்வதற்கு நினைக்கிறான். தலைவி சொல்றாங்க, நீ இப்படி பிரிஞ்சுட்டு போனா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதா இந்த பாடலுடைய சூழல். வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். செவ்விய தீவிய சொல்லி அவற்றோடு பைய முயங்கிய அஞ்ஞான்று. அதாவது திருமணத்திற்கு முன்னாடி காதல் இன்பத்துல திளைத்திருக்கும் போது இந்த தலைவன் நிறைய சொல்றான், இனிமையான மொழிகளை சொல்றான். அதான் செவ்விய. தீவியனா தீய மொழிகள் கிடையாது. இப்ப தீந்தமிழ் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப இனிமை வாய்ந்த தமிழ் இல்லையா, அதே மாதிரிதான் தீவிய அப்படிங்கும்போது மதுரமான இனிமையான மொழிகள் எல்லாம் சொல்ற. அப்போ செவ்விய தீவிய சொல்லி அவற்றோடு பைய முயங்கிய அண்ணான்று, இதெல்லாம் சொல்லி என்கிட்ட நீ என்ன செய்யற, காதல் இன்பமா இருந்த அந்த நாட்கள்ல அவையெல்லாம் பொய்யாதல் யான் யாங்கு அறிகோ. நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு அப்போ எனக்கு தெரியாது, நான் அதை எப்படி அறிஞ்சு கொள்ள முடியும்? அவையெல்லாம் பொய்யாதல் யான் யாங்கு அறிகோ மற்ற ஐய அகநகர் கொள்ளா அலர்தலை தந்து. பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் அக்கம் பக்கம்னு நம்ம இப்போ சொல்லுவோம் இல்லையா, அது அந்த காலத்துல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அகநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமையான வார்த்தை இல்லையா, அகநகர். அகநகர் கொள்ளா அலர்தலை தந்து, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. கல்யாணம் ஆன புதுசு, இப்படி தலைவன் வந்து பிரிஞ்சு போறான்னா அது வந்து தலைவனையும் வந்து திட்டுவாங்க, இப்படி பிரிஞ்சு போறானே அப்படின்னு. தலைவியும் வந்து திட்டுவாங்க, இவ என்ன பண்ணாலோ, எதுக்காக அவன் இப்படி பிரிஞ்சு போறானோ அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி அகநகர் கொள்ளா அலர்தலை தந்து, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் திட்டுற மாதிரி செய்து, பகல் முனி வெஞ்சுரம் உள்ளல் அறிந்தேன். நீ எங்க போற அப்படின்னா பாலை வெளிக்கு போற. அந்த பாலை வெளியில அந்த வெஞ்சுரம் எப்படி இருக்குமா அப்படின்னா பகல் முனி, பகல் வந்து முனியுமா, முனியும்னா வந்து கோபப்படுறோம். அதாவது சூரியன் வந்து கோபப்பட்டா எப்படி இருக்கும், சூரியன் சும்மா பார்த்தாலே வெயில் அப்படி அடிக்கும், அது கோபப்பட்டு பார்க்கக்கூடியதான் அந்த அருஞ்சுரம். அந்த வெஞ்சுரம் உள்ளல் அறிந்தேன், நீ வெஞ்சுரத்துக்கு போறேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மகா நல்லை மன்ற, நீ நல்லவன் அல்ல. எப்படி போடுறா பாருங்க தலைவி, நீ நல்லவன் கிடையாது, நல்ல மகா நல்லை, மகா நல்லை அன்ற இனி செல், போடா போ அப்படிதான் சொல்றா. இனி செல், இனி சென்று நீ செய்யும் வினை முற்றி அன்பு அறமாறி யாம் உள்ள துறந்தவள் பண்பும் அறிதீரோ என்று வருவோரே என் திறம் யாதும் வினவல். இனி சென்று நீ செய்யும் வினை முற்றி, நீ போ, எங்க போகணுமோ போ, போய் என்ன செய்யணுமோ செய், அந்த வினையெல்லாம் முடிச்சுட்டு வா. ஒருவேளை நீ போற இடத்துல என்ன நம்ம ஊர் பசங்க யாராவது வந்தாங்கன்னா என்னுடைய மனைவி எப்படி இருக்கான்னு மட்டும் நீ கேட்டுறாத. அன்பு அற மாறி யாம் உள்ளம் துறந்தவள் பண்பும் அறிதீரோ.
அன்பில்லாம நான் ஊர்லயே விட்டுட்டு வந்த என்னுடைய மனைவி இப்ப எப்படி இருக்கா, அவளுடைய பண்பும் அறிதீரோ அப்படின்னு சொல்லிட்டு வருவோரு என் திறம் யாதும் வினவல், அங்க வாரவங்களை என்னை பத்தி நீ எதுவுமே அவங்க கிட்ட கேட்க கூடாது. வினவின், ஒருவேளை நீ அவங்ககிட்ட கேட்ட அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? பகலின் விளங்கும் நின் செம்மல் சிதைய, பகல் போல ஒளி வீசக்கூடிய உன்னுடைய மேனியினுடைய அழகு கெடும்படி, தவளரும் செய்வினை முற்றாமல், நீ போன வேலையும் ஒழுங்கா முடியாமல், ஆண்டு ஓர் அவலம் படுதலும் உண்டு, அங்கே நீ அவலப்படுவாய். அப்படின்னா என்ன சொல்ற அப்படின்னா, தலைவி வந்து இறந்திருப்பா, நீ கேட்டனா உனக்கு அந்த செய்தி தான் கிடைக்கும், அதனால நீ யார்கிட்டயுமே கேட்காத என்னை பத்தி அப்படின்னு சொல்றா. இந்த பாருங்க எப்படி சொல்றான்னு, வருவோரே என் திறம் யாதும் வினவல் வினவின், அப்படி நீ கேட்டனா பகலின் விளங்கும் நின் செம்மல் சிதைய தவளரும் செய்வினை முற்றாமல் ஆண்டு ஓர் அவலம் படுதலும் உண்டு. தலைவியின் கூற்ற அமைந்த இந்த பாடல் ரொம்பவே ஒரு அருமையான பாடலா இருக்கு. பொதுவாகவே தலைவியினுடைய பாடல் எல்லாமே, தலைவி கூற்றா வரக்கூடிய பாடல் எல்லாமே அழகான பாடலாகவும் கேட்கறதுக்கு இனிமையான பாடலாகவும் தான் இருக்கு. ஆனா இதுல இருந்து ஒரு கேள்வியும் நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, தலைவன் பொருள் தேட தானே போறான், தலைவி ஏன் அதை இவ்வளவு தூரம் தடுக்கிறாங்க? அதுவும் தோழி மூலமா தடுக்கிறாங்க, இறந்துருவேன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொருள் தேட போடுறது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த காலத்துல பரத்தமை ஒழுக்கமும் நிறைய இடத்துல இருந்தது, சரளமா இருக்கு. அது பால மருதக்கலியில வரும்போது நீங்க அதை பாப்பீங்க. ஒருவேளை இவன் வந்து பொருள் தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்தேர் வீட்டுக்கு போயிருவானோ, அங்கேயே இருந்துருவானோ, அந்த மாதிரி அவங்களே மனம் செய்துட்டு எப்படி வந்து கோவலன் இருந்தாங்களோ அதே மாதிரி அங்கேயே இருந்துருவானோ அப்படிங்கிற ஒரு பயமா கூட நம்ம இந்த பாடல்ல எதிரொலிக்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஒரு கற்ப ஒரு கெஸ்ஸிங் தான், இதுதான் உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்துல நம்ம வாழலை இல்லையா? இருந்தாலும் இந்த பாடல்கள்லாம் வந்து இந்த பொருள்ல அமைஞ்சிருக்க பாடல்கள்லாம் நல்ல அருமையான பாடல்கள் தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம கலித்தொகையில இருக்கக்கூடிய அடுத்தடுத்த பாடல்களை பார்ப்போம். நீங்களும் படிங்க. இந்த பாடலை பாட கே கேட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா படிச்சீங்க அப்படின்னா அப்படியே மனசுல நிற்கும். என்னென்ன பொருள் வந்து இதில் சொல்லிருக்கு அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான வரிகளை நம்ம படிச்சுக்கலாம். ஆனா என்னென்ன செய்திகள்லாம் இதுல வருது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வைக்கணும். ஏன்னா எல்லா சங்க இலக்கியங்களையும் ஒரே மாதிரியான செய்திகள் தான் வரும். இதுல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இந்த ஆசிரியர் வந்து சொல்றதை நம்ம ஞாபகம் வச்சு வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அப்பதான் வந்து எக்ஸாம்ல வந்து நம்மளுக்கு ஈஸியா வந்து பாயிண்ட் அவுட் பண்ண முடியும். தொடர்ந்து இதை படிங்க. இந்த வீடியோஸையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த அனுபவங்கள்.